பாருங்க, நீச்சல் குளத்துக்கு எங்கள் பேத்திங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், குளிக்க போகிறோம். ஜில்லுன்னு இருக்குமே, நல்லா வராங்க குளி. கொஞ்சம் சப்பல்லாம் இங்கே விட்ருங்க. அம்மா பேக்கை கொண்டா.
அப்படியே வாங்க வீட்டுக்கு.
அச்சி நீயுமா
அதுல இறங்குனா பெரியவங்க இறங்கணுமா?
குளிக்க போகிறாங்க. அம்மா பிரதீக்ஷாவெல்லாம் அதில் விட்டா நல்லாயிருக்கும். ஆனால் நீ இறங்கணும், ஆழமாக தான் இருக்குது. அப்படியே போயிடலாம் வண்டியில், காஞ்சிடல. நீ ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் மாற்ற தான் இடம் இருக்குது பாரு. பாருங்க குட்டீஸுங்களெல்லாம், குட்டீஸுங்களுக்கு இது தனியாக, பெரியவங்களுக்கு அது ஜென்ஸு லேடிஸ் எல்லாம். சரி வா, இன்னொரு நாளைக்கு வந்து குளிக்கலாம். அடுத்த தடவை வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம். இல்லைக்கா, யார் நானா? எனக்கு எப்படி என்னன்னு தெரியாத. நீங்கள் எங்கே என்னை விட்டீங்க எடுக்கிறதுக்கு? பாருங்க, நீச்சல் குளத்துக்கு வந்திருக்கோம். சூப்பராக. எங்கள் வீட்டிலேருந்து 10 நிமிஷம் தான். ஏ என்ஜாய் என்ஜாய், நினச்சி பார்க்காத என்ஜாய். அவங்க அம்மா திடீர்னு வந்து ஸ்கூல்லேருந்து வந்து ஐயோ அம்மா காஞ்சிருமா போகிறதுக்குள்ள. சாலை கொடுத்துட்டு குளி, காஞ்சிரும் போகிறதுக்குள்ள. அதில் இறங்கிக்கோம்மா, நீ அதில் இறங்கிக்கோ. சரி, இல்லை நாளைக்கு நாளை அன்னைக்கு வரலாம். நான் நீ வரலாம், பிள்ளைங்களை கூப்பிட்டே வரலாம். அவங்க அப்பாவை கூப்பிட்டு கூட வரலாம், காலையில் வந்துடலாம். பாருங்க எல்லாம் பெரியவங்க கூட. நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரல, எப்படி இருக்குன்னு இப்போ தான் முதல்ல வந்தோமா. ஆ ஆழமாக இருக்கு. அதான் அந்த இது வச்சு தான் இறங்கணும். அதான் அங்கே ஒரு குழந்தை வச்சிருக்கா பாரு, அதோ அதோ அங்கே வச்சிருக்கு பாரு, பிரதீக்ஷா மாதிரி ஒரு பொண்ணு. பாருங்கெல்லாம். ஐயோ எங்கள் ஆளுங்களை ஒன்றும் பிடிக்க முடியல. அந்த இது கழண்டு போ, அது கழட்டிடு, லப்பர் பேண்டை கழட்டிரு பாப்பா, போச்சு. அதுக்கு நல்லா இருக்கு பாருங்க. ஒரே அமக்களும் எல்லாம் செம கூட்டமாயிடும். அங்கே பாருங்க, எல்லாம் பெரியவங்க கூட.
இங்க பாருங்க எங்க குட்டீஸுங்களா. ஏ தம்பி என்ஜாய்டா, என்ஜாய் என்ஜாய். பூந்தமல்லியில் ஜிஆர்டிக்கு பின்னாடி. இந்த பக்கம் விழுந்துடாத. தள்ளி குதிக்கணும். குதிச்சுனா செவுத்துல அடிபடும்டா. உள்ள கொஞ்சம் தள்ளி குதிக்கணும். ரெண்டு தள்ளி நவுந்து நவுந்து குளிங்க. ஆ தள்ள. ஆ குதி குதி. 1 2. ஐயா பக்கத்துலேயே குதிக்குது பாரு. தம்பி குதிக்கிறான் பாரு. ஆ நடுவில் குதிங்க, செவுத்தோரத்தில் குதிக்காதீங்க. ஐயோ ஆ 1 2 நவுந்து குதி. ஆறு அங்கேயே குதிக்கு. ஆ பார்த்து செவுத்தா. ஆ காலை தூக்கி நீச்சல் அடி. ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை பாப்பா.